நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ், நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி யூடியூப் சேனலை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
ராஜலக்ஷ்மி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
நன்றி.
நன்றி.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும்.
Nattukottai Nagarathar இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் போரூர் நகரத்தார் சங்கத்தில் இருக்கிறோம். இந்த போரூரை பொறுத்தவரை கிட்டத்தட்ட நமது நகரத்தார்கள் ஒரு 200 குடும்பம் இங்கு வசித்து வருகிறார்கள். இந்த சங்கத்தில் கடந்த பிள்ளையார் நோன்பு நிகழ்வை நாம் எடுத்து ஒளிபரப்பினோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் பெருமக்கள் அந்த நிகழ்வை கண்டு ரசித்தார்கள். இப்பொழுது இந்த சங்கத்தை பொறுத்தவரை இந்த கட்டிடமானது மராமத்து வேலையை தொடங்கி இருக்கிறார்கள்.
சாலையை விட கொஞ்சம் கீழே இருக்கிறது என்ற நோக்கில் இதை தூக்கி நிறுத்தி புது வடிவம் கொடுப்பதற்கான பூமி பூஜை இன்று நடந்திருக்கிறது. இப்பொழுது இந்த நம்முடைய போரூர் நகரத்தார் சங்கத்தின் பொறுப்பாளர்கள் நம்முடன் இருக்கிறார்கள். போரூர் நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் புதுவயல் அருணாசலமன்னன் அவர்கள் இப்பொழுது நம்முடன் இருக்கிறார்கள். அவர்கள் உங்களிடம் இந்த சங்கத்தை பற்றி, நடக்கப் போகிற வேலையை பற்றியும் நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
எல்லாருக்கும் மிகுந்த வணக்கம். இந்த போரூர் நகரத்தார் தர்ம பரிபாலன கட்டிடம் 2004 2005 ஆண்டுகளில் கட்டப்பட்டது. இதற்கு முதல் அடி எடுத்து வைத்தது நான் ராஜா வீட்டில் வேலை பார்க்கும் எனக்கு முக்கியமான ஏஜென்டில் ஒருவரும் அரிமளம் திரு கணபதி செட்டியார் அவருடைய முயற்சியால் இந்த இடம் வாங்கி இந்த பெரிய பணி அவர்களால் முடித்து வைக்கப்பட்டது. பல வருடங்களாக சாலை கார்பரேஷனில் சாலை உயர்த்தப்பட்டதால் 20 வருடம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட இந்த கட்டிடம் தாழ்வான பகுதியில் அமைந்து விட்டதால் மழை நீர் அதிகம் உள்ளே வந்து எங்களை ஒன்றும் நடத்த முடியாதபடி இருந்தது. இதை உத்தேசித்து இது பிற்காலத்தில் மழையை வந்து இந்த கட்டிடத்தை ஒரு 4 அடி உயரம் உயர்த்தி மறுபடியும் செப்பனிட்டு நல்ல வகையில் செய்யலாம் என்ற முயற்சி நடந்து இருக்கு. இதனால் நாங்கள் எல்லோரிடமும் நன்கொடை கேட்டோம். அதற்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது பழைய முதலாளியும் ராஜா குடும்பத்தைச் சேர்ந்த திரு MAMR Muthiah அவர்கள் மனம் வந்து 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை 2 மாதங்களுக்கு முன்பு தந்து இது நல்லபடியாக முடித்து நீங்கள் எல்லாம் நான் இருந்து வர வேண்டியது என்று அருளும் கூறி எங்களுக்கு அந்த பணத்தை தந்து உதவினார். அதன் பிறகு எங்களது சில ட்ரஸ்டிகள் மற்றும் அறங்காவலர்கள் எல்லோரும் 1 லட்சம், 2 லட்சம், 50,000 இந்த மாதிரி பணங்களை வாங்கி நாங்கள் இதை செப்பனிட்டு நல்லபடி வச்சிடலாம் என்று முயற்சி செய்கிறோம். இதன் மதிப்பு ஒரு 40லேருந்து 45 லட்சம் ரூபா வரும்னு எதிர்பார்க்கிறோம். இதுவரை கடவுள் கிருபையாலும் ஐயப்பன் கிருபையாலும் கணபதியினுடைய கிருபையாலும் எங்கள் கணபதி செட்டியாருடைய ஆசையினாலும் இதுவரை ஒரு உத்தேசமாக ஒரு 20 லட்சம் ரூபாய் இதுவரை வசூலாகி இருக்கிறது. மற்றபடியும் எல்லா அங்கத்தினர்களையும் ஒரு 10 ரூபா 5 ரூபா தங்களால் இயன்ற அளவு கொடுத்து இதுக்கு உதவி செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டிருக்கோம். எல்லாரும் ரொம்ப முயற்சி எடுத்து இதை செப்பனிடக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இது நல்லபடியாக முறை எல்லாரும் ஆசையும் அன்பும் ஆதரவும் பொருளுதவியும் செய்ய கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ வந்து இது வந்து எத்தனை நாளில் முடிக்கிற மாதிரி ஒரு திட்டம்?
இது ஒரு நாங்கள் 3 மாதம் கேட்டிருக்கோம், அவன் 4 மாதத்துல முடிச்சிடும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ஆவணி மாதம் நாங்கள் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுவோம், அதுக்குள்ளே முடித்து தந்துடணும்னு கணபதியை வேண்டிக்கிறோம் நாங்கள்.
இந்த புதுப்பிக்கக்கூடிய பணியானது சீரும் சிறப்புமாக நடந்து புது பொலிவுடன் இந்த கட்டிடம் திகழ்வதற்கு நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சியும் நகரத்தாரும் வாழ்த்துவோம். ஆனால் இந்த பணியை எடுத்து செய்கிறது யார் அப்படின்னு?
குருசிங்க இவரை நம்ம போரூர் நகரத்திலே கிட்டத்தட்ட ஒரு 10 கட்டடத்துக்கு மேலே இந்த பணியை செய்து சிறப்பாக முடித்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் எங்களையும் அவர் கேட்டுக்கொண்டோம், நீ அவனே நல்லா முடித்து தரணும்னு இருக்காங்க. நல்லபடியாக நடக்கணும்.
हिंदी, आप हिंदी में बोलिए, आप कितना कितना बिल्डिंग किया?
मुझे यहाँ पे हेजिटेशन हो जाएगा वैसे ही।
नहीं नहीं, बोलिए, कितना बिल्डिंग आप किया?
यहाँ चेन्नई में बहुत बिल्डिंग कर दिया सर, 100+ कर दिया चेन्नई के अंदर।
100க்கு 100க்கு மேலே அவர் செஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்போ எத்தனை வருஷமா பண்ணி, கித்தனா சால் சே ஆப் கர் ரஹா ஹை?
13 साल से सर, 13 इयर्स।
13 இயர்ஸ், 13 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போவும் நம்ம நகரத்தார் கட்டிடம் இப்போ பக்கத்தில் இப்போ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறைய வீடு நம்ம நகரத்தாருக்கா இவர் பண்ணியிருக்காரு. அப்போ இங்கே நிறையா பண்ணியிருக்கனால இவரை பார்த்து கொடுத்துருக்கோம். நன்றி நன்றி. ம்.